அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுலியாக்களும் அற்புதங்களும் பதிவு 3. நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாஹு மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும். அற்புதங்களை நிகழ்த்துபவன் அல்லாஹுதான். அவன் நாடுபோது மனிதர்கள் மூலம் அதை வெளிப்படுத்துகிறான் என்பதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள மூசா நபி மூலம் வெளிப்பட்ட சில அற்புதங்களை கவனிக்கலாம். உம் கையில் இருப்பது என்ன என்று கேட்டு வெறும் கைத்தடிதான் என்று மூசா நபியிடம் அல்லாஹு பதிலை பெறுகிறார். அதனை கீழே போடு என்று அல்லாஹு சொன்னார். உடன் அது பாம்பாக மாறியது. இந்த அற்புதத்தை அல்லாஹுவே நிகழ்த்து காண்பித்தார். அது பாம்பாக மாறும் என்பது மூசா நபிக்கு தெரியாது. அல் குர்ஆன் 20:17-21 பார்க்கலாம். வசனங்களில் இருந்து இதை அறியலாம். பின்னர் பிரௌனிடம் சென்று மூசா நபி அழைப்பு கொடுத்து அதை அற்புதத்தை அல்லாஹுவின் அனுமதியுடன் செய்து காட்டினார்கள். இதை கண்ட பிரவுன், இது சூனியமாகும், நமது நாட்டில் உள்ள சூனியக்காரர்களுடன் போட்டி ஏற்படுத்தி உம்மை தோற்கடித்து காட்டுகிறேன் என்று அறைகூவல் விட்டார். சூனியக்காரர்களும் வந்தனர். அவர்கள் தமது சூனிகளை செய்தனர். மூசா நபியிடம் கைத்தடி இருந்தும் அவர்கள் அதை போட்டு எதிரிகளை முறியடிக்கவில்லை. அல்லாஹுவின் கட்டளைக்கு காத்திருந்தார்கள். ஏற்கனவே பாம்பாக மாற்றி அல்லாஹு காண்பித்து இருந்தாலும் மீண்டும் அல்லாஹுவிடமிருந்து கட்டளை வந்த பின்பே அதனை மூசா நபி செய்தார்கள். அல்லாஹுவின் கட்டளை வந்த பின் கைத்தடியை போட்டதால் தான் சூனியக்காரர்களின் வித்தையை அது விழுங்கியது. இதை 7வது அத்தியாயம் 115வது வசனம், 116, 117 வசனங்களிலிருந்து அறியலாம். மூசா நபியின் கையில் கைத்தடி கையில் இருந்தும் போட வேண்டிய நேரம் வந்ததும் அவர்கள் தாமாக கைத்தடியை போடவில்லை. அல்லாஹுவின் கட்டளைக்கு பின்னே போட்டார்கள். அதுபோல் மற்றொரு சம்பவத்தை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.